கடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக பார்த்துருப்போம். அந்த கடன் கடனாக இருக்கும்போது நம்ம அதை அடைச்சிடலாம். ஆனால் அந்த கடன் வந்து ஒரு சுமையாக மாறும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அது கடன் வந்துட்டு நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, மன உளைச்சலையும் ரொம்ப அதிகம் பண்ணிடும். அதுவும் கடன் வந்துட்டு நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸு போக்கிடும். நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை வந்து கட்டாயமாக டிக்ரீஸ் பண்ணிடும். நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அந்த கடனை வந்துட்டு சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணுவோம். ஆனாலும் அது கொஞ்சம் பேருக்கு பலனை தருது, கொஞ்சம் பேருக்கு வந்து முடியாமல் போகிறது. ஆனால் இதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுனா, நம்ம பண்ணுறதை மீறி ஒரு அடிஷ்னலாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுன்னா நம்ம கடவுள்கிட்ட தான் போய் முறையிடணும். அந்த கடவுள்லேயே வந்து நம்ம யார்கிட்ட போய் இதை முறையிடலாம் பார்த்தீங்கன்னா, எல்லா சுவாமியும் வந்துட்டு ஒரே ஒரு பலனை கொடுக்கறது அப்படின்றது தான். பட் அதுலேயும் இந்த ஒரு இந்த கிரக நிலை சரியில்லை, இல்லை காலநிலை சரியில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வரும்போது அப்போ பைரவரை வழிபடுறதுன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். bhairavar வந்துட்டு கடன் பிரச்சனை, நம்மளுடைய ஆயுள் பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து அவர் தான் வந்து பார்த்துக்கிறாரு. இந்த ஒரு பரிகாரம் சொல்கிறத விட இது ஒரு எக்ஸசைஸாக பண்ணுங்களேன். இந்த எக்ஸசைஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு டியூஸ்டே இல்லைன்னா ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் இந்த ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் என்னென்னா, ஒரு சுத்தமான ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிட்டு அதில் இருபத்தி ஏழு மிளகு அதை வச்சுட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி உங்களோட பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த பூஜையை வச்சுட்டு அந்த பைரவருடைய அந்த ஒரு ஸ்தோத்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஈவினிங்காக சொல்லிவிட்டு ஈவினிங்கு டைமு விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற bhairavar கோயிலுக்கு போங்க. போயிட்டு செவ்வரளி பூவில் வந்துட்டு அர்ச்சனை செய்யுங்க. செஞ்சுட்டு அவருடைய அந்த சக்தி வந்துட்டு நம்மளுடைய எல்லா ஒரு கஷ்டத்தையும் இன்னல்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி அவருக்கு இருக்குது. எவ்வளோ தான் கோடி கோடியான கடன் இருந்தாலும் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ப்ளஸ் இந்த நேர்மையான குணமும் இருக்கணும், ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த கடவுளோட அருளும் நம்மளுக்கு சேரும்போது கட்டாயமாக அந்த கடன் தொல்லை கண்டிப்பாக நீங்கிடுங்க. இது கோயிலுக்கு போயிட்டு இந்த அஷ்டகத்தெலாம் சொல்லிட்டு bhairavar அஷ்டகம்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணுங்க, இந்த வீட்டில் கொண்டு வந்திருந்த அந்த மூட்டை இருக்குது இல்லையா, மிளகு மூட்டை, அந்த மூட்டையை வந்து நல்லெண்ணெயில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்துட்டு தீபம் வச்சுடுங்க. அகல் விளக்கில் வந்து தீபமாக ஏற்றிட்டு பைரவரோட அஷ்டத்தை வந்துட்டு படிங்க. படிச்சுட்டு ஒரு நைன் வீக்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நைன் வீக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக இந்த ஒரு கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் அண்ட் ப்ராபபிலிட்டிஸ் ரொம்ப நிறையா இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒரு பெரிய டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒன்றும் இல்லை. கடவுளை எப்படியா இருந்தாலும் நம்ம நினச்சிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ இப்படி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இதுக்கான பலன் இருக்கும்.